என்னை மீட்டவரே, கன்மலையே அடைக்கலமே, என் பலனே என்னை மீட்டவரே, அசைவுற விட மாட்டீ, அசைவுற விட மாட்டீ. என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். எக்காலத்திலும் உம்மை நம்பிடுவேன், என் இதயத்தை உம்மிடம் ஊற்றிடுவேன். எக்காலத்திலும் உம்மை நம்பிடுவேன், என் இதயத்தை உம்மிடம் ஊற்றிடுவேன். அசைவுற விட மாட்டீ, என்னை அசைவுற விட மாட்டீ. என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி, நான் நம்புவது உம்மாலே ஆகும். கிருபையும் மகிமையும் நிறைந்தவரே, சமயத்தில் தக்க பலன் அளிப்பவரே. கிருபையும் மகிமையும் நிறைந்தவரே, சமயத்தில் தக்க பலன் அளிப்பவரே, அசைவுற விட மாட்டீ, என்னை அசைவுற விட மாட்டீ. என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். ஒரு முறை என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி இருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நேரத்திலும் கூட கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற வேதத்தின் வெளிப்பாட்டை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் 2 கொரிந்தியர் 6:1, தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கும் புத்தி சொல்லுகிறோம். தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது தேவனுடைய வேலையிலே நாம் இணைந்து அவருக்கு உதவியாக அவருடைய ஜாப நாம் அவரோடு இணைந்து செய்யும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் கிறிஸ்துவுக்குள். இதைத்தான் இந்த நாளில் கூட நாம் தியானிப்போம். ஆக்சுவலாக நாம் என்ன ஊழியத்தை செய்கிறோம்? ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை செய்கிறோம். ஒப்புரவாக்குதலின் வேலையை செய்கிறோம். கிறிஸ்துவுக்குள் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பாவங்களுக்கான தண்டனையை நீங்கள் அனுபவிக்க தேவையில்லை. உங்களுக்காக மகா பரிசுத்தமான ஆட்டுக்குட்டியின் இரத்தமாகிய இயேசுவின் இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. வானமும் பூமியும் கர்த்தர் படைத்தது. அவர் சிங்காசனத்தில் இருக்கிறார். அவருடைய குமாரனை அனுப்பி நம்மை அவரண்டையில் சேர்க்கிறதற்கு தேவையான எல்லா வேலைகளையும் அவர் செய்திருக்கிறார். Just you receive the salvation. நீங்கள் ரட்சிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ரட்சிப்புக்காக நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. பட் ரட்சிப்பை சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த விதத்தில் நான் சொல்லுகிறேன், அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் கொடுத்த ரட்சிப்பை நீங்கள் ரிசீவ் பண்ணுங்க. உங்கள் பாவங்களை அவர் சுமந்தாரே, உங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டாரே, அவர் உங்களை மன்னித்திருக்கிறார் சிலுவையிலே. நீங்கள் அவருடன் ஒப்புரவாகுங்கள் என்று சொல்லி எல்லா மனிதர்களுக்கும் இந்த ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை அவங்களுக்கு சொல்லி அவங்கள தேவனோடு இணைக்கிற வேலையை நாம் செய்கிறோம். இது அவருடைய வேலை. பொறுப்புள்ளவர்களாய் இருந்து அவரோடு இணைக்கப்பட்டவர்களாயிருந்து இதை செய்யும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்கு நீங்களும் நானும் ஒரு உடன் வேலையாளாய் நாம் இருக்கிறோம். எங்கேயும் வேலை பார்க்கலாம், ஆனால் அதெல்லாம் அந்த பூமிக்குரிய காரியங்களுக்கு நாம் செய்கிறோம். ஆனால் அந்த வேலைகளை செய்யும் பொழுதே இந்த காலிங்கும் நமக்கு இருக்கிறது என்கிறதை நாம் மறந்து விடக்கூடாது. இருக்கின்ற இடங்களில் நம்மை சுற்றி இருக்கிற வேலையாட்கள் இடத்துலையோ அல்லது நாம் செய்யக்கூடிய வேலைகளிலோ அல்லது நாம் எங்கே போகிறோமோ நம்முடைய உறவினர்கள் அல்லது நண்பர்கள் நாம் இருக்கின்ற இடங்களில் தேவன் அவருடைய வேலையை செய்கிறதற்கு நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்கிறதை நாம் மறந்து போகக்கூடாது. அது மாத்திரமல்ல, இந்த தேவ கிருபை பிரயோஜனமுள்ளதாய் இருக்க வேண்டுமானால் இந்த தேவ கிருபையை நீங்களும் நானும் மற்றவர்களுக்கு கொண்டு செல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கே இப்பொழுதே ஆண்டவரே உமக்கு நான் ஒரு உடன் வேலையாளாக இருக்கிறேன், உங்கள் வேலையில் என்னை நீர் என்னை அழைத்திருக்கிறீர். பாருங்க, ஒரு தகப்பன் ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். மகன் அவன் பொறுப்பற்ற விதத்தில் எதையோ ஒன்று செஞ்சுட்டு விளையாண்டுட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தான்னா எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். தகப்பன் என்னமோ செய்கிறாரு, மகன் என்னமோ அவன் செஞ்சிட்ருக்கிறான். இப்போ தகப்பன் செய்கிற வேலையில் இவன் போய், டேடி நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா, ஓ இந்த வேலையெல்லாம் செய்துட்ருக்கீங்களா, ஓ இந்த செடிகளுக்கெல்லாம் நீங்கள் தண்ணி பாய்ச்சிட்ருக்கீங்களா, இல்லை உரம் போடுறீங்களா, இல்லை புல் வெட்டுறீங்களா, நானும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறேன் டாடி அப்படின்னு சொல்லும்போது அவங்க டேடிக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். அது மாதிரி தான் தேவன் உலகம் முழுவதும் இன்றைக்கு கிறிஸ்துவை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் அவருடைய பிள்ளைகள் மூலமாக. நாம் அப்படியே, அப்பா உங்கள் பிஸ்னஸில் உங்கள் வேலையில் என்னை நான் இணைத்து கொள்ளுகிறேன், இது என்னுடைய பொறுப்பாக இருக்கிறது, இந்த ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை நான் செய்ய விரும்புகிறேன் என்று நீங்களும் விரும்பி தாராளமாக அவர் வேலையை செய்யும்போது அங்கே அற்புதங்கள் நடக்கிறதை பார்ப்பீர்கள், அதிசயங்கள் நடக்கிறதை பார்ப்பீர்கள். ஆமேன். நிச்சயமாக நீங்கள் செய்கிற அந்த தேவனுடைய வேலையில் இணைக்கப்பட்டு செய்கிற சின்ன உதவி, அவர் தான் பெரிய வேலை செய்கிறவர். நம்ம ஏதோ ஒரு பெரிய வேலை செய்கிறோம், அவர் சின்ன உதவி செய்கிறார்லாம் கிடையாது. அவருடைய வேலை அவர் செய்கிறார். அதோடு கூட நாம் செய்ய வேண்டிய கடமை, அப்பிரயோஜனமான ஊழியக்காரர் செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி, அந்த விதையை தேவன் மற்றவர்களுக்கு இருதயத்தில் ஊண்டுகிறதற்கு, அந்த ஊன்றுகிறதற்கு தேவையான சின்ன வேலையை செய்கிறோம். மற்றபடி தேவன் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவருடைய உள்ளத்தையும் மனதையும் திருப்பி அவருடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்பி மறுபிறப்பை அடைய வைக்கிற காரியங்கள், அந்த புதிய பிறப்பை அடைய வைக்கிற காரியங்கள், ரட்சிக்கப்படுகிற காரியங்கள், புது சிருஷ்டியாக மாறுகிற காரியங்கள் எல்லாமே he is doing. பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு, பரிசுத்தாவியாகிய தேவன், முழு பரலோகமும் தேவ தூதர்களை கொண்டு இந்த பூலோகத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறது. எந்த கவர்மெண்ட்டை காட்டிலும் ஹெவன்லி கவர்மெண்ட் மிகுந்த ஒரு ஆக்டிவாக அவங்க தான் எல்லாத்தையும் இயக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அந்த வேலையில் தேவரீர் எனக்கு கொடுத்த அந்த சின்ன பொறுப்பை நான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா நிச்சயமாகவே தேவன் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். சொல்லுங்கள், நான் கிறிஸ்துவுக்கு உடன் வேலையாளாய் நான் இருக்கிறேன். ஆமேன். நம்ம எல்லாரும் இந்த வேளையில் ஜெபிப்போம். கர்த்தருடைய சமூகத்தில் எல்லாரும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இது ஒரு உடன் வேலை. இது நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த பொறுப்பு. தேவனுடைய கிருபையை நாங்கள் உதாசீனப்படுத்தாமல், விருதாவாய் நினைக்காமல், அதை பயனுள்ள விதத்தில் ஆண்டவரே நாங்கள் அனுபவிக்கவும் மற்றவர்களுக்கு கொண்டு செல்லவும் தேவனுடைய பிஸ்னஸில் எங்களை இணைத்திருக்கிறீர், உடன் வேலையாளாய் வைத்திருக்கிறீர் என்கிற அறிவோடு கூட நாங்கள் இந்த பூமியில் நடந்து கொள்ள எங்களை எடுத்து பயன்படுத்தும் அப்பா. அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பொறுப்பை நாங்கள் உணர்கிறோம். எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சின்ன கடமையை ஆண்டவரே செய்கிறதற்கு எங்களை பரிசுத்த ஆவியானவர் பலப்படுத்துவீராக. அறுவடைக்கு ஆண்டவரே ஆட்கள் கம்மியாக இருக்கிறார்கள் என்று சொன்னீரே, அந்த அறுவடையை செய்கிறதற்கு என்னையும் அனுப்பும் ஆண்டவரே என்று எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவே நீர் அப்படியே செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இதை காண்கின்ற நேரலையில் காண்கின்ற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்கு ஒரு உடன் வேலையாளாய் இருக்கிறோம் என்ற அறிவோடு கூட கர்த்தாவே வெளிப்பாடோடு கூட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுப்பெடுக்கிற ஆண்டவரே கிருபையை செய்வீராக. அடுத்து ஆண்டவரே இந்த புதிய 6 மாதங்கள் ஆண்டவரே இந்த வருஷத்துக்குள்ளாக நீர் யாரெல்லாம் உங்களுடைய ராஜ்யத்தில் உங்களுடைய தொழுவத்தில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு விரும்புகிறீங்களோ, காணாமல் போன ஆடுகளை சேர்க்கிறதற்கு எங்களுடைய கர்த்தாவே ஒரு சின்ன ஒரு அப்பா உடன் வேலையை செய்ய எங்களை பலப்படுத்தும். அப்படி செய்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த பாடலை பாடுவோம். என் ஆத்துமா, என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும். நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி, நான் நம்புவது உம்மாலே ஆகும். கன்மலையே அடைக்கலமே, என் பலனே மீட்டவரே. கன்மலையே அடைக்கலமே, என் பலனே என்னை மீட்டவரே. அசைவுறவிட மாட்டீர், என்னை அசைவுறவிட மாட்டீர். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும். நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும். நான் நம்புவது உம்மாலே ஆகும். நான் நம்புவது உம்மாலே ஆகும். நான் நம்புவது உம்மாலே ஆகும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். God bless you.